எல்லோருக்கும் வணக்கம். இதுதான் குவைத்து. குவைத்தில் உள்ள 80ஆம் நம்பர் ரோடு. இந்த ரோடு நேராக எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்தலியை கடந்து ஈராக்கு போகுது. அப்தலிங்கிறது குவைத்தில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா அங்கே தான் அதிகமான காய்கறிகள் சாகுபடி பண்ணுறாங்க. குவைத்துக்கு தேவையான காய்கறிகள். ஆனால் அது பத்தாமல் சவுதி போகிற நாடுகள்லாம் தான் இங்கே வருது. இருந்தாலும் அங்கே அதிகமானது உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் ஈராக்கிலேருந்து குவைத்துக்கு சிட்டி போகணும். நானும் போயிட்டு தான் இருக்கு. இன்னும் ஒரு ஊர் வந்த மாதிரி தெரியல. போயிட்டே இருக்கு ரோடு. நான் ஒரு 100 கிலோமீட்டர் தாண்டி வந்திருப்பேன். எப்போ தான் குவைத்து வரணும்னு தெரியல. சிட்டி வர மாட்டேங்குது. குவைத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டுனா சிட்டி இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன். காலையில் எடுத்தது, காலையில் 4:30 மணிக்கு எடுத்த வண்டி இன்னும் விடவே இல்லை. கண்டினியூவாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ தான் குவைத்துக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கேன். சவுதி அரேபியா சால்மி பாடா, ஒரு வழியாக உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. குவைத்து சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. இங்கேருந்து ஒரு அரை கிலோ, இங்கேருந்து ஒரு அரை மணி நேரம் போனாக்கா வீடு வந்துடும். காதெல்லாம் அடைக்குதுப்பா.
ரோடு புதுசாக போட்டுட்ருக்காங்க போல். உலக நாட்டுக்கு புதுசாக ரோடு போட்டுட்ருக்காங்க. அதனால் ரோடு ஜல்லுன்னு இருக்குது. அப்படியே ஸ்மூத்தாக போகுது காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் லெஃப்ட் மாறுவோம், ஏன்னா அங்கே ரோடை பேத்து வச்சுருக்காங்க. இதுதான் ஜகராங்கிற ஏரியா. ஜகராங்கிறது ஒரு பழைய ஏரியா குவைத்தில். ஜகரா ஏரியா பார்த்தா அது வந்து குவைத்து மாதிரியே தெரியாது, உத்தரப்பிரதேசம் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப வீடெல்லாம் பார்த்தா பழைய வீடாக இருக்கும். ஆனால் நல்லா பச்சை பச்சைன்னு ரெண்டு பக்கம் மரம்லாம் நட்டு நல்லா வச்சுருக்காங்க. முடியல, கண்ணெல்லாம் எரியுது, வண்டி ஓட்டவே முடியல. சுத்தமாக தூக்கமே இல்லாமல் வண்டி ஓட்டினா எப்படி ஓட்ட முடியும்? நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அப்படியே பார்க்குற 4 பேரும் அப்படியே லைக்கை போட்டுவிட்டு கண்டினியூவாக பாருங்களேன். இதுதான் குவைத்து பார்த்துங்க. இது குவைத்தில் 80ஆம் நம்பர் ரோடு. ரோடு புதுசாக போட்டுட்ருக்காங்க. இதுதான் குவைத்தில் 80ஆம் நம்பர் ரோடு. இந்த ரோடு எங்கே போகுதுன்னா குவைத்திலேருந்து நேராக ஈராக்கு போகிற ரோடு. நான் இப்போ ஈராக்லேருந்து குவைத்துக்கு வந்துட்டுருக்கேன். ஜகராங்கிற ஏரியா கடந்து போயிட்டுருக்கேன். இப்போ நான் சால்மியா கிட்ட போகணும். இந்தியாவில் ஒரு சில ஏரியா வந்து இந்தியர்கள் அதிகமாக வாழக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு முக்கியமான இடம் தான் சால்மியா. அது இந்தியர்களின் நகரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே மோஸ்ட்லி எல்லாம் இந்தியர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதுவும் போது குறிப்பாக வடக்கர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. வடக்கர்கள்னா வட மாநிலத்தவர்கள் தான் சொன்னேன். அவர்களும் இந்தியர்கள் தான், இருந்தாலும் வட மாநிலத்தவர்னு சொன்னால் தான் புரியும். ஐயோப்பா, கல் குடித்த மாதிரி போதையாக இருக்குப்பா. அந்த அளவுக்கு தூக்கம் இல்லைன்னா அப்படியே கண்ணெல்லாம் சொருகுது. நைட்டு ஃபுல்லாக கண்டினியூவாக கார் ஓட்டியிருக்கேன். நேற்று ஒரு நைட்டு 10 மணிக்கு கார் எடுத்தேன்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்சிச்சு. அப்புறம் மறுபடியும் கார் எடுத்தேன். விடிய அப்புறம் 2 மணிக்கு கார் எடுத்தேன். ஒரு டியூட்டி போயிட்டு கரெக்டாக ஒரு 3 மணிக்கெலாம் வந்தேன். கரெக்டாக ஒரு 1 ஹவர் படுத்தேன். மறுபடியும் 4:30 மணிக்கு கார் எடுத்துகிட்டு நேராக ஈராக்கு பார்ட்ரு போயிட்டு திரும்பி வந்துட்டுருக்கேன். மணி 6:30 ஆயிடுச்சு. ஒன்றுமே பண்ண முடியல, சுத்தமாக முடியலப்பா. நேராக வண்டியை ஜிலிப்ஸ் வைக்கு போயிட்டு ஒருத்தவங்க நர்ஸ் இருக்காங்க, அவங்கள அழைச்சிட்டு வரணும். போகும்போதே அழைச்சிட்டு போயிடலாமான்னு பார்க்குறேன். பார்ப்போம் என்னான்ட்டு. சாத் அப்துல்லா சிட்டியா? லைவ் பார்த்துட்டு இருக்காங்க, அப்படியே லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க சேனலை ப்ளீஸ். இதுதான் குவைத்து, பார்த்துங்க. இந்த காலை நேரத்தில் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். காரணம் என்னன்னா, குவைத்தில் நீங்கள் பள்ளிக்கூடம் ஆஃபீஸ்லாம் 7:30 மணிக்கெலாம் ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலே எல்லாருமே அவசர அவசரமாக போவாங்க. காலை நேரத்தில் டிராஃபிக்காக இருக்கும். காலையில் 7:30 மணிக்கு தான் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க. 1:30 மணிக்கெலாம் ஸ்கூல் முடிஞ்சிடும் குவைத்திலலாம். குவைத்தில் மட்டும் கிடையாது, கல்ஃபு கண்ட்ரி எல்லாமே அப்படி தான். காரணம் என்னன்னா, அவங்க மதியம் சாப்பாடுலாம் இங்கே கிடையாது. அதனால் மதியம் சாப்பாடு வீட்டில் தான் வந்து சாப்பிடுவாங்க. அதனால் காலையில் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். தூக்கம் கண்ணில் வரவில்லை சொப்பனம் காண. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ப்ளீஸ். அப்படியே ஒரு லைக்கு போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதே குவைத்து. இந்த ஒரு கேமரா இருக்கு பாருங்க. அந்த கேமரா என்ன செய்யும்னா அடிச்சிடும். 120 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் இந்த ரோடு. இந்த 120 கிலோமீட்டர் தாண்டி போனால் கேமரா அடிச்சிடும். என்ன கை அங்கேயும் இங்கேயும் அலையுதுப்பா. காரணம் என்னன்னா தூக்க கலக்கம். வண்டியை ஓரம் கட்டிடலாமான்னு தோணுது. கண்ணு ரெண்டும் கலங்குதானே.
முடியல, போயிட்டு குடிச்சிட்டு போகலாமான்னு பார்க்குறேன். தூக்க தூக்கமாக வருது. ரோடு சரியில்லை. அதெல்லாம் ஸ்கூல் வண்டி. அப்பா, காலையில் டிராஃபிக்காக தான் இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் இங்கே ஸ்கூல்லாம் 7:30 மணிக்கு ஆரம்பிச்சிடுவாங்க, ஸ்கூலு ஆஃபீஸ்லாம். அதனால் காலை நேரத்தில் பாருங்கள் கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்கும் குவைத்தில். அதுக்கப்புறம் ஒரு மதியம் போல் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கரெக்டாக ஒரு 3:30 மணிக்கெலாம் டிராஃபிக் ஆரம்பிச்சிடும். 3:30, சாரி 3:30 கிடையாது, 1:30, 1:30லேருந்து ஒரு 3 மணி வரைக்கும் டிராஃபிக்காக இருக்கும். ஏன்னா 1:30க்கெலாம் ஸ்கூலு காலேஜு ஆஃபீஸ் எல்லாம் விட்ருவாங்க, எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். லைக்கை தட்டி விடுங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணான இதெல்லாம் ஸ்கூல் பஸ். இந்த மஞ்சளாக இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஸ்கூல் பஸ்ஸு. காலையில் கொஞ்சம் ஸ்கூல் பஸ் எல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. வந்து யாராவது இருக்கு. கொஞ்சம் வழி விட்டா போயிடுவான், ஒரு வழி விட மாட்டார் போல். இப்போ லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்துக்கிட்டு அப்படியே ரைட் எடுத்துடலாம். மணி 6 ஆயிடுச்சா? சூப்பர். கண்ணு ரெண்டும் கலங்கலாம். சரி, இதோட லைவை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.